நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை பொம்மை முதல்வர் பொம்மை முதல்வர்னு எல்லாருமே கலாய்ச்சி நம்ம கேட்டிருப்போம். அதாவது அவர் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டாரு, எந்த ஒரு இதுலையுமே ஆக்டிவா இருக்க மாட்டாரு, அவர் பொம்மையா தான் உட்கார்ந்திருக்காரு, காவல்துறை அதிகாரிகள் உயர் அதிகாரிகள் தான் அவங்க கட்டுப்பாட்டில் தான் முதலமைச்சர் இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் ஒரு பொம்மை முதல்வர் அப்படின்னு சொல்லி அவரை கலாய்ச்சிட்டு இருந்திருப்பாங்க. அதற்கேற்றாற் போல நேற்று பேராவூரணியில பொம்மை முதலமைச்சரை கலாய்க்குவதற்காக எடப்பாடி அவர்கள் வரும் அந்த நிகழ்ச்சியில உண்மையாலுமே பொம்மையாகவே அலங்கரித்து நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை கலாய்ச்சிருக்காங்க அதிமுக தொண்டர்கள். அந்த வீடியோ தான் பார்த்துட்டீங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே கூட்டத்தில் நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரும்போது அதிமுக கொடியை விட பாஜகவுடைய கொடி அங்க பட்டொலி வீசி பறந்து கொண்டிருக்கு. அதாவது அதிமுக கொடிக்கு இணையாக என்பதை விட அதிமுக கொடியை விட ஒரு பாதி பகுதியில வந்து பாத்தீங்கன்னா பாஜக கொடியும் பாஜக தொண்டர்களும் எடப்பாடி அவர்களை வரவேற்றிருக்காங்க. இது அதிமுகவினருக்கே என்னப்பா பாஜக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு என்னும் வகையில இருந்தது. இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க.
மக்கள் அத்துணை பேரும் ஆங்காங்கு இருக்கின்றவர்கள் அனைவரும் ஒன்று கூடி இங்கே வர வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மேடையில் இருக்கின்ற என் அன்பு சகோதரர்கள், கழக நிர்வாகிகள் கொஞ்சம் இறங்கி வழிவிட்டு மேடைக்கு கொஞ்சம் பாதுகாப்பு தரும்படி இருகரம் கூப்பி சிரம் தாழ்த்தி அன்புடன் வேண்டுகிறோம். புரட்சி தமிழர் இதோ வந்து கொண்டிருக்கிறார். நம்மளுடைய ம- மரியாதைக்குரிய மண்ணின் மைந்தர் செந்தில் அவர்களுடைய பாடல்.
தொடரக்கூடிய பாடல் மீண்டும் நம்முடைய எடப்பாடியார் அவர்களுக்காக. ஆமா, ஒரு சூப்பரான ஒரு பாட்டை தான் நம்ம கொடுக்க போறோம். இந்த பாடலை உருவாக்கியவர் நம்மளுடைய மண்ணின் மைந்தர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் ஐயா அவருடைய உருவாக்கத்திலே ஒரு சூப்பரான ஒரு பாட்டு நம்முடைய எடப்பாடியார் அவர்களுக்காக அந்த பிரம்மாண்டமா மதுரையில நடைபெற்ற மாநாட்டுக்காக உருவாக்கப்பட்ட அந்த பாடலை மீண்டும் இது உங்களுக்காக வழங்கி சிறப்பிக்கிறோம் அன்புள்ளங்களே. ஆமா ஆமா, இதோ சற்று நேரத்தில் இங்கே வருகை தர இருக்கக்கூடிய நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் அவருடைய வருகையொட்டி நம்ம எல்லாருமே காமராஜர் கிட்ட தான், காமராஜர் சிலை கிட்ட தான் நம்ம போக போறோம். ஏன்னா அங்கதான் ஐயா நின்று பேச போறாங்க அப்படிங்கறத இந்த நேரத்தில் அன்போடு சொல்லிக்கொண்டு எல்லாருமே இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே போயிடலாம். அதற்கு முன்னதாக அவருடைய வருகைக்காக இந்த பாடலை இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே எல்இடியில பார்த்தா தெரியும் ஐயா அவர்கள் வந்துட்டாங்க. எல்லாருமே அப்படியே காமராஜர் சிலைக்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு இதோ அந்த சிறப்பான பாடல் வருகை தரும் பாடல் அன்புள்ளது.